இந்திய நாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு முப்பத்து முக்கோடி தேவர்கள் போதாதென்று ஈசா யோகா மையம், வாழும் கலை பண்டிட் ரவிசங்கர் என்று வாழும் அவதார புருஷர்கள் கொஞ்சம் பேர், சில டஜன் கடவுள்கள் இருக்கிறார்கள். ஆறு மதங்கள் இருக்கின்றன. நாம் ஒரு நூத்தி நாற்பது கோடி பேர் மக்கள் இருக்கிறோம். அது அல்லாமல் இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் சாதிகளும் உட்சாதிகளுமாக நாற்பத்தி ஏழு லட்சம் பெயர்களில் சாதிகளாக பிரிந்திருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிகளின் பெயரை எல்லாம் வரிசையாக எழுதி ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் படித்தால் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்கள் படிக்க வேண்டிய அளவிற்கு இந்தியாவில் சாதிகளும் உட்சாதிகளும் இருக்கின்றன. அவ்வளவு சாதிகளில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். அது போதாதென்று மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு கட்சிகள் இருக்கின்றன, அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. இந்த மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு கட்சிகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், ஆறு மதங்கள், இத்தனை எல்லாவற்றையுமே எடுத்த எடுப்பில் இரண்டாக பிரித்து விடலாம். ஒன்று, இந்த சமூக அமைப்பு சரியாகத்தான் இருக்கிறது, இதை எதுவும் மாற்ற தேவையில்லை, சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால் போதும் என்று சொல்லக்கூடிய தரப்பு ஒன்று. அதைத்தான் நாம் வலதுசாரி என்று சொல்லுகிறோம். இந்த சமூகம் சிறப்பாக இருக்கிறது, இதில் எது மாற்றம் தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்கள். இல்லை, இந்த சமூகம் ஏற்றத்தாழ்வின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. அது பாலின அடிப்படையில் ஆண்கள் பெண்கள் மாற்று பாலினத்தவர் என்று பாகுபாட்டுடன் இருக்கிறது. அது பொருளாதார ரீதியாக பாகுபாட்டுடன் இருக்கிறது, சாதி ரீதியான பாகுபாட்டுடன் இருக்கிறது, மத ரீதியான குரோதங்களை கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒரு பாரபட்சம் மிகுந்த இந்த சமூகத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இதற்கு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் சீர்திருத்தம் எல்லாம் பத்தாது என்று சொல்லக்கூடிய தரப்பு இன்னொரு தரப்பு. இந்த தரப்பைத்தான் நாம் இடதுசாரி தரப்பு என்று சொல்லுகிறோம். இந்த இடதுசாரி தரப்பும் வலதுசாரி தரப்பும் இருக்கக்கூடிய களத்தில் நாம் சத்தியமங்கலம் மக்களை, ஈரோடு மாவட்ட மக்களை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் எந்த தரப்பில் இருக்க விரும்புகிறீர்கள்? ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது, மனிதர்களால் ஆகக்கூடியது எதுவும் இல்லை, எல்லாமே மேலிருந்து சொல்லக்கூடியவன், மேலிருந்து வழிநடத்தக்கூடியவனால் நடக்கக்கூடியதுதான் என்று சொன்னபோது, அப்போது புத்தன் என்று ஒருவன் சொன்னான், உனக்கு நீயே ஒளியாயிரு, வேறு எவனும் உனக்கு ஒளியை தரப்போவதில்லை என்று சொன்னான். எனக்கு தெரிய இந்தியாவின் முதல் இடதுசாரி என்று நான் புத்தனை எடுத்துக் கொள்கின்றேன். மனுஸ்மிருதியும் சனாதன தர்மமும் மனிதர்களை பிறப்பின் அடிப்படையிலே பேதம் காட்டி நிறுத்திய போது, ஒருவருக்கு ஒருவர் சமமில்லை என்று சொன்னபோது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன நம்முடைய வள்ளுவன் நமக்கு இரண்டாவது இடதுசாரியாக வரலாற்றிலே தெரிகின்றான்.
கடவுளை பற்றி நினைத்து நெஞ்சுருக பாடிக்கொண்டிருப்பதுதான் அல்லது கடலை துடித்துக் கொண்டிருப்பதுதான் இந்த பிறவியின் பயன் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது, இல்லை இல்லை, சக மனிதர்களை பார்த்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டும், அதற்கு உதாரணமாக நானே இருக்கிறேன் என்று சொல்லி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினே நெஞ்சம் என்று சொன்ன வள்ளலார் நம் முன்னால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் உதித்த ஒரு இடதுசாரியாக தெரிகிறார். கோயிலுக்குள் வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்திய போது, உன் கோயிலை நீயே வைத்துக்கொள், நான் எனக்கான கோயிலை உருவாக்குகிறேன் என்று சொன்ன ஐயா வைகுண்டர் நம் காலத்தின் மிகப்பெரிய இடதுசாரி என்று நாம் குறித்து கொள்ள வேண்டும், உரிமை கொண்டாட வேண்டும். பெண்கள் படிக்க கூடாது என்று சொன்னபோது, இல்லை இல்லை, பெண்களும் படிக்கத்தான் வேண்டும் என்று முதன் முதலாக தன்னுடைய சொந்த இடத்தில் பள்ளிக்கூடம் நடத்திய ஜோதிராவ் பூலேவும் சாவித்ரிபாய் பூலேவும் நமக்கு தெரிய நம் காலத்தின் மிகப்பெரிய முன்னுதாரணமான இடதுசாரிகள் என்று நாம் கொண்டாட வேண்டியிருக்கிறது. இதே ஈரோட்டு மண்ணில் பிறந்து இந்த நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் தன்னுடைய மூத்திரச்சட்டியை சுமந்து கொண்டு கூட பகுத்தறிவு பிரச்சாரத்தை, சாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை, சக மனிதன் மீதான அக்கறையை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்று பரப்புரை நடத்திய தந்தை பெரியார் நமக்கு மிகப்பெரிய இடதுசாரியாக இருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். அதை போலவே அண்ணல் அம்பேத்கர் எழுதி படிப்பதற்காக, உரை நிகழ்த்துவதற்காக தயாரிக்கப்பட்ட சாதி ஒழிப்பு என்கிற குறிப்பை அவர் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில், அவர் பேச வேண்டிய மாநாடு ரத்து செய்யப்பட்ட சூழ்நிலையில் அந்த உரை குறிப்பை சாதி ஒழிப்பு என்கிற அதே தலைப்பில் அடுத்த ஒரே மாதத்தில் தமிழில் மொழிபெயர்த்து தன்னுடைய குடியரசு இதழிலே வெளியிட்டு சாதி ஒழிப்புக்கான மிக பெரும் ஆவணத்தை இங்கே தமிழில் கொண்டு வந்து சேர்த்தவரும் தந்தை பெரியார். அவரையும் நாம் இங்கே ஒரு மிகப்பெரிய இடதுசாரியாக கொண்டாட வேண்டியிருக்கிறது. அரசியல் சுதந்திரம் நாம் அடைந்து விட்டோம். ஆனால் சமூக சுதந்திரத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் எப்போது அடையப் போகிறோம்? அந்த இரண்டு சுதந்திரங்களையும் அடையாத போது நம்மால் நிச்சயமாக முழுமை பெற்ற சுதந்திரத்தை பெற்றதாக ஒப்புக்கொள்ள முடியாது. சோசலிசத்திற்கு மாற்று என்று ஒன்று இருப்பதாக என்னால் கற்பனை கூட செய்ய முடியாது என்று சொன்ன அம்பேத்கரை விடவும் பெரிய சோசலிசவாதியாக நாம் யாரை முன்னிறுத்தப் போகிறோம்? இடதுசாரி இயக்கம் அம்பேத்கரையும் தங்களில் ஒருவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. தோழர்களே, நண்பர்களே, இந்த சமூகம் ஏன் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிற போது அடிப்படையிலே இங்கு பாலின பாகுபாடு என்று சொன்னோம். பொதுவாக நாம் பேசில சொல்லுகிற போது மக்கள் தொகையில் சரிபாதி பெண்கள் என்று சொல்வோம். ஆனால் இங்கு மக்கள் தொகையில் சரிபாதி பெண்கள் அல்ல, நூறு ஆண்களுக்கு தொண்ணூத்தி நான்கு பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்று கணக்கு சொல்லுகிறது. மீதி ஆறு பெண்கள் எங்கே போனார்கள் என்று பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் பெரம்பலூர் மாவட்டத்திலே ஒரு செய்தி நடந்திருக்கிறது, ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். என்ன அது? கருவிலே இருக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று கண்டறிந்து அது பெண் குழந்தையா இருந்தால் கருவிலேயே அழிக்கக்கூடிய கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. இது பெண் சிசு கொலை என்கிற இடத்திற்கு முன்பாக கருக்கொலை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. கருக்கொலை, சிசு கொலை, அதற்கு பிறகு தப்பித்தவரி பெண் வந்தால் வீட்டிலே குடும்ப வன்முறை, வெளியிலே வன்முறை, பாலியல் தொந்தரவுகள் அத்தனையும் நடக்கக்கூடிய இடமாக இருக்கிற காரணத்தினால் பெண்கள் அடிப்படையில் ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சில்லறை தான் இருக்கிறாங்க. ஒரு பற்றாக்குறை மக்கள் தொகையாக பெண்கள் பிறப்பிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் சொன்னார்கள், பெண் குழந்தை பிறந்து விட்டால் கள்ளிப்பால் புகட்டுவார்கள், தாய்ப்பாலிலே நெல்லை புகட்டி ஊட்டுவார்கள், உடம்பு முழுவதும் சர்க்கரை தண்ணியை தடவி எறும்பு பூச்சியின் அடியிலே படுக்க வைத்து விட்டு திரும்பி பார்க்காமல் வந்து விடுவார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அவ்வளவு கொடூரம் மனம் படைத்த இந்த சமூகத்தில் இன்றைக்கும் பெண் குழந்தைகள் கருவிலேயே கலைக்கப்படுகிறார்கள் என்பதை தோழர் பிருந்தா காரத் அவர்கள் இங்கே இருக்கும்போது நாம் நினைவூட்டுகிறோம். நிச்சயமாக அவர் அறிந்திருப்பார். நாடு முழுவதும் இப்படிப்பட்ட கொடுமைகளை அவர் கவனத்திற்கு வந்திருக்கும். அதற்கு எதிராக அவர் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கொடுமை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் தலையிட்டு இப்போதைக்கு தடுத்திருக்கிறார்களே ஒழிய பெண் குழந்தையை பற்றிய, பெண்களை பற்றிய இரண்டாம் தரமான பார்வை, இழிவான பார்வை, சுமையாக பார்க்கக்கூடிய பார்வை நம்மிடம் இல்லாமல் இருக்கிறது. பெண்ணை, ஆணை, மாற்று பாலினத்தவரை சம பாலினமாக பார்க்கக்கூடிய பார்வைதான் இடதுசாரி பார்வை. அதை தவிர பாலின சமத்துவத்திற்கு வேறு எந்த பாதையும் தீர்வு அல்ல என்று நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. மாடு கூட ஒரு மணி ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி அறுபத்தி நாலு மணி நேரம் தான் உழைக்கிறது. ஆண்கள் ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கிறார்கள். ஆனால் பெண்களை பொறுத்தவரையிலும் மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து மணி நேரம் ஒரு ஆண்டுக்கு உழைக்கிறார்கள். அதாவது ரெண்டு மாட்டுக்கு இணையாக ஒரு பெண் உழைக்கிறாள் என்று நம்முடைய தோழர் நர்மதா தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்.
இரண்டு மாடுகளுக்கு இணையாக வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை நாம் என்னவாக கருதுகிறோம்? அவள் வீட்டிலே சும்மா இருக்கிறாள் என்று கருதுகிறோம். ஊதியம் இல்லாத வேலைகளுக்காக பெண்கள் நேர்ந்து விடப்பட்டவர்களாக இருக்கிறோம். பெண்களுக்கு சம மதிப்பு என்கிற கோரிக்கையை, சம மதிப்பு என்கிற கருத்தாக்கத்தை அடிப்படையில் எழுப்பக்கூடிய ஒரே இயக்கம் இடதுசாரி இயக்கம் தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்று சொல்வதிலே நமக்கு எந்த மனத்தடையும் இல்லை. இதை நாம் ஊர் முழுவதும் வீடு முழுவதும் சொல்ல வேண்டியிருக்கிறது தோழர்களே. இந்திய துணைக்கண்டத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன், நாம் நாற்பத்தி ஏழாயிரம் சாதிகளாக பிரிந்திருக்கிறோம் என்று. தமிழ்நாட்டில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கூட பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு சாதிய வன்கொடுமை நடக்கிறது. கடந்த மாதம் ஒரு இளை ஒரு மாணவன் புல்லட் வண்டி ஓட்டினான் என்று சாதியவாதிகள் அவனுடைய கையை வெட்டினார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு மாணவன் கபடி ஆடும் போது அவனை தொட்டு விட்டான் என்கிற கோபத்தில் அவனுடைய கையை வெட்டியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு சிறப்பாக படிக்கக்கூடிய சின்னதுரை என்கிற மாணவனை உதாரணம் காட்டி ஆசிரியர் சொன்னார் என்பதற்காக ஆதிக்க சாதி மனோபாவம் உள்ள மாணவர்கள் வீடு புகுந்து சின்னதுரை என்கிற மாணவனையும் அவனுடைய சகோதரியை வெட்டினார்கள். இன்றைக்கு பெரியவர்களிடம் இருந்து மாணவர்களிடம், குழந்தைகளிடம் சாதியம் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. சாதியத்தை பொறுத்தவரை அது ஒரு குற்ற மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சாதியம் என்பது பாகுபாடுகளை, ஒடுக்குமுறைகளை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கு எதிராக சாதியற்ற ஒரு சமூகத்தை பற்றிய கனவை முன்வைப்பதும், சாதியற்று பழகுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதும், சாதி கடந்து வாழ்வது, ஒட்டுமொத்தமாக சமூகத்தில் சாதியத்தை ஒழித்து கட்டுவது, சாதி ஒழிப்பே சமூக நீதிக்கு மிக மிக தேவையானது என்கிற கருத்தாக்கத்தை சொல்வதற்கு இடதுசாரி பாதையே இதுவரையிலும் தனித்துவமாக தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறது என்று நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை போலவே நகத்திலே மண்பட செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் தீட்டுக்குரியது என்று இந்த நாட்டினுடைய சாஸ்திரங்கள் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று உழவை, விவசாயத்தை, வேளாண்மையை கொண்டாடக்கூடிய மரபு நம்முடைய மரபு. அந்த மரபைத்தான் இடதுசாரி இயக்கம் கை கொண்டு விவசாயிகளுடைய நலனை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்துகிறது. டெல்லியை ஸ்தம்பிக்க வைத்ததை நாம் பார்த்தோம். இங்க இருக்கிற ஒரு அறவேக்காடு அரை அரை என்னது அரசியல் காளான் அண்ணாமலை, அந்த அரசியல் காளான் அண்ணாமலை சொன்னார், வேளாண் திருத்த சட்டத்தில் ஒரு கமா புள்ளியை கூட நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று சொன்னார். ஆனால் விவசாயிகளுடைய ஒன்றுபட்ட போராட்டத்தை அடித்த அடியில் முழுமையாக மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற வைத்தவர்கள் இடதுசாரிகள் என்று நாம் இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல முடியும் தோழர்களே.
உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்று நாம் முழங்கிய போது உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்றால் சிரைப்பவனுக்கே தலை சொந்தமா என்று எகத்தாளமாக நம்மிடம் கேட்டார்கள். ஆனால் நில பகிர்வின் மூலமாக, நில உச்சவரம்பு சட்டத்தை அமுல்படுத்துவதன் மூலமாக நிலமற்றவர்களுக்கு நிலம் கொடுக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியவர்கள் இடதுசாரிகள். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணத்தில் பட்டியல் சமூகத்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், பார்த்தால் தீட்டு, பார்த்தால் பாவம், தொட்டால் தோஷம் என்று சொல்லப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு சொந்தமான பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம், அந்த நிலம் இன்றைக்கு அவர்களிடமிருந்து அபகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற விஷயங்களில் தீட்டு பார்ப்பவர்கள், தோஷம் பார்ப்பவர்கள் தலித்துகளுடைய நிலத்தை பனிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார்கள். அந்த நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தலித் மக்களுடைய உயிராவேசமாக இருக்கிறது. கடந்த விழுப்புரம் மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக தனியாக போராட்ட இயக்கத்தை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறது. இதுதான் இடதுசாரி பாதை. தலித்துகளை கோயிலுக்குள் நுழைய வைக்க வேண்டுமா? நுழைய வைக்க வேண்டும். தலித்துகளை சம மரியாதையோடு நடத்த வேண்டுமா? நடத்த வேண்டும். அதே நேரத்தில் தலித்துகளை சுய ஆளுமை உள்ளவர்களாக, சுய காலில் நிற்கக்கூடியவர்களாக, வாழ்வாதாரத்திற்கு அடுத்தவர்களை அண்டி பிழைக்காதவர்களாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கையில் வாழ்வாதாரத்தை ஒப்படைக்க வேண்டும், நிலத்தை ஒப்படைக்க வேண்டும். அதற்காக பஞ்சமி நிலத்தை மீட்டுக் கொடுக்கும் இயக்கத்தை நடத்தக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி இன்றைக்கு நம்முடைய அகில இந்திய மாநாடு முடிந்த கையோடு அதற்கான இயக்கத்தை நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறது. இதுதான் இந்த மாநாட்டின் வழியாக நாம் சொல்லக்கூடிய செய்தி என்று நான் நினைக்கின்றேன். உழுகிறவன் கணக்கு பார்த்தா உலக்கோல் கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க, உண்மைதான் அது. ஆனால் அப்படியே சொல்லிவிட்டு நாமும் விவசாயி நீ எக்கேடு கெட்டு போ என்று நாம் சொல்வதில்லை. மாறாக விவசாயிகளுக்கு அவர்களுக்கு இடுபொருட்கள் மானிய விலையிலே கொடுக்க வேண்டும், உழுபடை கருவிகளை கொடுக்க வேண்டும், தரமான விதைகளை கொடுக்க வேண்டும், அவருடைய விளைபொருளுக்கு நியாயமான விலை கொடுக்க வேண்டும் என்று விவசாயிகளை ஒன்று திரட்டி நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் கவனப்படுத்த விரும்புகின்றேன். வேளாண் நிலங்களை வளர்ச்சி திட்டங்களுக்காக அரசு கையகப்படுத்தும் போது அல்லது பெரும் தொழிற்சாலைகள் ஆக்கிரமிக்கிற போது ஸ்டெர்லைட் போன்ற நிறுவனங்களுக்கு அது டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக நீங்கள் அரிட்டாப்பட்டியிலே கொடுப்பதாகட்டும் அல்லது ஸ்டெர்லைட் போன்றவற்றுக்காக நம்முடைய இயற்கை சூழலை மாசுபடுத்துவதாகட்டும், இதற்கு எதுக்கா எதிர்கா எதிராகவெல்லாம் போராடக்கூடிய ஒரே அமைப்பாக இன்றைக்கு இடதுசாரிகள் தான் இருக்கிறார்கள் என்று நாம் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும் தோழர்களே. இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஆலை தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை நேரம் பற்றி மிகுந்த பெருமிதமாக சொல்லுகிறார்கள். எங்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட அளவிற்கு வேலை நேரம் இருக்கிறது என்று. இந்த எட்டு மணி நேர வேலை நேரம், எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் என்கிற இந்த கோரிக்கையை சிக்காகோவில் எழுப்பிய தோழர்கள் தொட்டு இன்று அதை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற அனைவருமே இடதுசாரிகள் தான் என்று சொல்வதிலே நமக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை.
ஒரு நிமிஷம், அந்த ஆம்புலன்ஸ் வருது, அதுக்கு ஏதாவது வழி. தோழர் கொஞ்சம் ஒதுமணியின் சுப்பிரமணியம் தொண்ணூறு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும் என்று நமக்கு ஆணையிடுகிறார். உங்களிடமெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வேலை வாங்க முடியவில்லையே என்று நான் கவலைப்படுகிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் எவ்வளவு நேரம் தான் உங்கள் மனைவிமாரின் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று கேட்கிறான். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அறுபது மணி நேரம் வேலை பாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாம் சட்டப்பூர்வமாக எட்டு மணி நேரம் என்று போராடி பெற்ற அந்த உரிமையை ஒரு நாராயணமூர்த்தியும் ஒரு எல் என் டி சுப்பிரமணியமும் ஒருவன் அறுபது மணி நேரம் என்கிறான், இன்னொருவன் தொண்ணூறு மணி நேரம் என்கிறான். அதற்கு எதிராக ஓங்கி ஒலித்த குரல் இடதுசாரிகளுடையது என்று நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. இதே தமிழ்நாட்டில் பனிரெண்டு மணி நேரம் வேலை நேரம் என்று வார வேலை நாட்களை மாற்றி அமைத்த போது அந்த மாற்றத்தை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் உசுப்பி எழுத்தி அந்த சட்டத்தை திரும்ப பெற வைத்தது இடதுசாரிகள் என்று நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. தோழர்களே, நம்முடைய வரலாற்றுக்குள் நாம் நுழைந்தோமானால் இன்னின்னார் தான் படிக்க முடியும் என்பது வலதுசாரிகளினுடைய நிலைப்பாடு. ஆனால் எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை என்று கல்வியை, வேலையை, பொதுவெளியை ஜனநாயகப்படுத்தியவர்கள் இடதுசாரிகள் என்று நாம் அறிவிக்கின்றோம். இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் யார் என்று கேள்வி வருகிற போது வலதுசாரிகள் சொல்லுகிறார்கள், ஆரியர்கள் தான் இந்த நாட்டின் பூர்வ குடிகள். சிந்து சமவெளி நாகரிகம் என்பது ஆரியர்களுடைய நாகரிகம் என்று வரலாற்றை திரிக்க பார்க்கிறார்கள். இடதுசாரிகள் தான் துணிச்சலோடு சொல்லுகிறோம், இல்லை, ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள், அவர்கள் இங்கு வந்தது ஒரு பிரச்சனை அல்ல, கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அவர்களை யாரும் திரும்பி போகவும் சொல்லவில்லை, மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழலாம், ஆனால் அதற்காக வரலாற்றை நீங்கள் திரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறவர்கள் இடதுசாரிகள். சிந்து சமவெளி நாகரிகம் என்பது என்ன குறிக்கிறதோ அதே விஷயங்கள் அங்கே கிடைக்கக்கூடிய பொறிப்புகள், முத்திரைகள், சின்னங்கள் இங்கே மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழடியிலே கிடைக்கிறது, ஆதிச்சநல்லூர் கிடைக்கிறது, பொற்பனைக்கோட்டையிலே கிடைக்கிறது, சிவகளையிலே கிடைக்கிறது, சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. ஆகவே சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகமாக இருக்கலாம் என்று முதன் முதலாக சொன்னவர் ஒரு இடதுசாரி. அது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம் என்பது தொல் திராவிட பழங்குடிகளுடைய பண்பாடாக இருக்கலாம் என்று சொன்னதை நிரூபிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய தரவுகள் இன்றைக்கு நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கிறது.
பூர்வக்குடிகளினுடைய நம்பிக்கை, இங்கே பழங்குடி மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். பழங்குடி மக்களினுடைய நம்பிக்கைகளை, அவருடைய கொண்டாட்டங்களை, அவருடைய சடங்குகளை, அவருடைய கலையை, அவருடைய நடனத்தை, இவற்றையெல்லாம் இழிவானதாக, தீட்டுக்குரியதாக மற்றவர்கள் ஒதுக்கிய போது இதுதான் இந்த மண்ணினுடைய உண்மையான மக்களின் கலைகள் என்று தேடி தேடி திரட்டி எடுத்தவர்கள் நா வானமாமலை போன்ற, ஆ சிவசுப்பிரமணியம் போன்ற, பக்தவச்சல பாரதி போன்ற இடதுசாரிகள் தான் என்று நாம் இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லுகின்றோம். நண்பர்களே, சமஸ்கிருதமே இந்திய மொழிகள் அனைத்துக்கும் மூல மொழி என்று சொல்லுகிற போது அப்படியெல்லாம் வரலாறு சொல்லவில்லை, நீங்கள் இப்படி எங்கள் மீது பொய்யை சுமத்தக்கூடாது என்று சொல்வதன் மட்டுமல்ல, இந்தியாவின் தொன்மையான மொழிகளில் ஒன்று எங்கள் தமிழ் மொழி என்று உரக்க சொல்லுகிறவர்கள், நாடாளுமன்றத்திலும் குரல் எழுப்புகிறவர்கள் இடதுசாரிகள் தான் என்று நாம் இந்த நேரத்திலே சொல்லுகின்றோம். நண்பர்களே, இங்கே தமிழ்நாட்டிற்குள் நாம் வந்தோம் என்றால் தமிழ்நாட்டிலே கடந்த நான்கைந்து நான் ஒரு நான்கைந்து வாரங்களாக இங்கு பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை, அஜெண்டா இல்லாத அஜெண்டாக்களை நம் முன்னால் சுமத்தி பொது விவாதங்களை அது நோக்கி திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்ற மலை, அந்த திருப்பரங்குன்ற மலையிலே மேலே சிக்கந்தர் தர்கா இருக்கிறது, இன்னொரு பக்கம் சமணப்படுகை இருக்கிறது. அந்த கோயிலினுடைய அடிவாரத்திலே நீங்கள் பார்த்தால் முருகன் கோயில் இருக்கிறது, அங்கே காசி விஸ்வநாதர் என்கிற ஒரு ஆலயமும் இருக்கிறது. இத்தனை கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் இருந்தாலும் அங்கு ஒரு சமூக நல்லிணக்கம் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படி அவர்கள் பாபர் மசூதியை சர்ச்சைக்குரிய இடமாக மாற்றி அதை இடித்து தள்ளிவிட்டு ராமர் கோயிலை கட்டினார்களோ, அல்லது ஈத்கா தர்காவின் மீது எப்படி அவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்களோ, அல்லது மதுராவிலும் காசியிலும் எப்படி உரிமை கொண்டார்களோ, அதை போல திருப்பரங்குன்றத்தை இன்றைக்கு சர்ச்சைக்குரிய இடமாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். அதன் பேரில் இந்த சிக்கந்தர் தர்கா என்பது கந்தர் மலை என்று திருப்பரங்குன்ற மலத்தை அவர்கள் உரிமை கொண்டாடுகிற போது, இல்லை இல்லை இது சிக்கந்தர் மலைதான் என்று சட்டப்பூர்வமான தீர்ப்புகளை மட்டுமல்ல, காலங்காலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கைகளையும் முன்வைத்து திருப்பரங்குன்ற மக்களை ஒன்று திரட்டி வீடு வீடாக நுழைந்து மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும், பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த வகுப்புவாத பிளவுவாத போக்கை முறியடிக்க வேண்டும் என்று களத்திலே இறங்கி போராடி அங்கு சமூக ஒற்றுமையை நிலைநாட்டி இருப்பவர்கள் இடதுசாரிகள் என்று நாம் பெருமையோடு சொல்ல முடியும். நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்னொரு பிரச்சனை முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது மும்மொழியை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று. நண்பர்களே, தமிழ்நாட்டில் இந்தி மொழிக்கோ எந்த ஒரு மொழிக்கோ தமிழ்நாடு எப்போதும் எதிரானது அல்ல. இன்னும் சொன்னால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்தே இந்தி பிரச்சார சபா இருக்கிறது.
தக்ஷண பாரத் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. இந்த பிரச்சார சபா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மாநிலத்தின் சென்னையில் மட்டுமல்ல, மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் இந்தி வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறது. விருப்பப்பட்டவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்டாயமாக நீங்கள் படிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அன்றைக்கு ராஜாஜி கொண்டு வந்த போது அதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி உயிர் பலி கொடுத்து அந்த இந்திய ஆதிக்க திணிப்பை எதிர்த்த போராட்ட பாரம்பரியம் உள்ள மண் தமிழ்நாட்டு மண். அதை போலவே அறுபதுகளுடைய பிற்பகுதியிலே இங்கு இந்தி திணிப்பு வந்தபோது அந்த இந்தி திணிப்புக்கு எதிராகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எழுந்து நின்று போராடி இந்தி திணிப்பு ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி தடுத்து நிறுத்திய மாநிலம் தமிழ் மாநிலம். அதன் விளைவாகத்தான் இங்கு இருமொழி கொள்கை என்பது ஏற்கப்பட்டிருக்கிறது. இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பக்கூடிய வரையில் இங்கு ஆங்கிலமே தொடர்பு மொழியாக இருக்கும், இந்தி திணிக்கப்படாது என்கிற உத்தரவாதத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படி ஒரு விதிவிலக்காக சட்டப்பூர்வமாக விதிவிலக்கை நாம் பெற்றிருக்கிற போது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நம் மீது இந்தி மொழி திணிக்கப்படுகிறது. அவ்வாறாக திணிக்கப்படும் அந்த இந்தி மொழியினுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுத்தால் நம்மை மொழி வெறியர்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். நாம் எந்த ஒரு மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, நம் மொழியின் மீது வெறியர்களும் அல்ல. நான் என் தாயை நேசிப்பது எந்த வகையிலும் வெறியோ குற்றமோ அல்ல என்று சொல்வதனைத்தான் இப்போது நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கைதான் ஏற்றது என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினர் உங்கள் வீட்டு பிள்ளை மூணு மொழி படிக்கவில்லையா என்று சொல்லுகிறார். இன்னொருவர் நாராயணமூர்த்தியினுடைய துணைவியார் சுதா அம்மையார் அவர்கள் எனக்கு எட்டு மொழி தெரியும் என்று பேசுகிறார். உங்களுக்கு எத்தனை மொழி தெரிகிறது என்பது பேச்சல்ல, உங்களுக்கு எத்தனை மொழியை ஒரு மாநிலம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இது மேலோட்டத்தில் பார்த்தால் மொழிக் கொள்கை போல பிரச்சனை முன்வைக்கப்பட்டாலும் உண்மையில் இது எங்கே இருக்கிறது என்றால் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதில் தான் இதனுடைய சூட்சுமம் அடங்கியிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை இந்த நாட்டினுடைய குழந்தைகளுக்கு மூன்றாம் வகுப்பு, அந்த ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு என்று அடுத்தடுத்து பொதுத் தேர்வுகளை வைக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு முடிப்பதற்குள்ளாக பதினோரு பொது தேர்வுகளை நடத்துகிறது. இது இப்படி பொது தேர்வுகளை அடுத்தடுத்து நடத்துகிற போது மாணவர்களின் கற்கும் ஆர்வம் குன்றி போய் தேர்வு எழுதுவதற்காக தயாராகக்கூடிய நிலைமை மாறி வடிகட்டக்கூடிய நிலை ஒவ்வொரு வடிகட்டலிலும் நடந்து நடந்து இடைநிற்றல் அதிகமாகும், படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை குறையும். நாம் இத்தனை ஆண்டுகள் போராடி கற்பதற்கு பெற்றக்கூடிய உரிமையை இவர்கள் இன்றைக்கு திரும்ப பெற வைக்க பார்க்கிறார்கள், ஒழித்து கட்ட பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு முறைப்படியான ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் மூன்று ஆண்டுகளில் ஒரு பட்டப்படிப்பை படிக்கிறோம். ஆனால் அந்த பட்டப்படிப்பை கூட முதலாம் ஆண்டு படித்தால் அதற்கு ஒரு சான்றிதழ், இரண்டாம் ஆண்டு முடித்தால் அதற்கு ஒரு சான்றிதழ், மூன்றாம் ஆண்டு படித்தால் அதற்கு ஒரு சான்றிதழ். குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் படித்து முடிக்கவே இல்லை என்றாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று கல்வியின் ஒரு ஒழுங்கமைப்பை, ஒரு கட்டமைப்பை சீர்குலைக்க பார்க்கிறார்கள். அந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் நம்மை சமஸ்கிருதம் படித்து வைக்க வேண்டும், இந்தியை படிக்க வைக்க வேண்டும் என்றெல்லாம் அதிலே பெரிய கபடங்கள் இருக்கிறது. ஒரு குழந்தை, ஒரு நபர் அவருக்கு தேவையான எத்தனை மொழியையும் கற்றுக்கொள்ளலாம், அதற்கு தடை இல்லை. ஆனால் நம் மீது திணிக்கப்படுவதை தான் நாம் தவறு என்று சொல்லுகிறோம். இந்த தேசிய கல்விக் கொள்கையின் வழியாக நம் மீது மீண்டும் இந்தியும் சமஸ்கிருதம் திணிக்கப்படுகிற சூழலை புரிந்து கொண்டு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வரைவறிக்கை வெளியிட்ட போதே முதன் முதலாக எதிர்த்து நின்றவர்கள் இடதுசாரிகள் என்று நான் பெருமையோடு சொல்லுகிறேன். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் திருச்சியிலே முடிக்கிறேன் தோழர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் திருச்சியிலே மூவாயிரம் பேரை திரட்டி வைத்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான சிறப்பு மாநாட்டை நடத்தி தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம் என்று தேசத்திற்கே அறைகூவல் கொடுத்தது. இது ஒரு இடதுசாரியின் குரல் என்று என்னால் பெருமையோடு சொல்ல முடியும் நண்பர்களே. அதை போலவே இன்றைக்கு தமிழ்நாட்டை மிகப்பெரிய விஷயம் ஆட்டி படைக்கிறது. அது என்னவென்றால் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு முப்பத்தொன்பது தொகுதிகள் இருக்கின்றன. மக்கள் தொகை அடிப்படையில் முப்பத்தொன்பது தொகுதிகள் நமக்கு இருக்கின்றன. இப்போது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாற்றி அமைக்கப்பட்டால் நமக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதி என்று இந்த தொகுதி எண்ணிக்கை மாறாத பட்சத்தில் நம்முடைய தொகுதி எண்ணிக்கை முப்பதாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பது உறுப்பினர்களை நாம் இழக்கக்கூடியதாக இருக்கும். தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் இருபத்தி நான்கு உறுப்பினர்களை நாம் இழக்கக்கூடும். ஒருவேளை இன்றைக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்கள் என்று நாடாளுமன்றத்தின் எண்ணிக்கை அதிகரிக்குமானால், அப்படி அதிகரிக்கிற போது தமிழ்நாட்டு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இப்போது இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக நாற்பத்தி ஒன்னு என்று மாறும். இரண்டு உறுப்பினர்கள் கூடும். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் நம்முடைய பங்கேற்பு சதவீதம் என்பது ஏழு சதவீதம். ஆனால் எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று வந்தால் அதிலே நமக்கு நாற்பத்தோரு பேர் என்று வருகிற போது வெறும் ஐந்து சதவீதமாக நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைகிறது. இதை சரியாக புரிந்து கொண்டுதான் நம்முடைய முதலமைச்சர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு இந்த தொகுதி மரையறை பாதகத்தை உருவாக்கும் என்று ஒரே குரலில் நாம் உரக்க சொல்லுகிறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு இதே போன்று எண்ணிக்கை குறையக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒரிசா, பஞ்சாப், இந்த மா மேற்கு வங்காளம், இந்த மாநிலங்களினுடைய முதல்வர்கள் கூட்டத்தையும் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளின் கூட்டத்தையும் இன்றைக்கு கூட்டுவதற்கான ஏற்பாட்டிலே இருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த எது குறைப்பு நடவடிக்கை, தொகுதி குறைப்பு அல்லது எண்ணிக்கையை குறைத்து சதவீதத்தை குறைக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தை, மக்கள் பிரதிநிதித்துவம் என்பதனுடைய உண்மையான பொருளை ஒழித்து கட்டக்கூடிய மோடி அரசின் நடவடிக்கைகளை மார்க்சிஸ்ட் கட்சி உறுதியாக எதிர்த்து நிற்கிறது என்று சொன்னால் அது தொடர்ச்சியாக கை கொள்ளக்கூடிய மார்க்சிய கண்ணோட்டம். ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நடப்பையும் அது எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்கிற ஒரு துல்லியமான இடதுசாரி பார்வையிலிருந்து தான் கட்சி இத்தகைய நிலைப்பாடுகளை எடுக்கிறது. தான் எடுப்பது மட்டுமல்ல, நம் மாநிலத்தில், நாட்டில் ஒரு வலதுசாரி ஆர் எஸ் எஸ், ஒரு பாசிஸ்ட் அரசுக்கு எதிராக, அவருடைய கருத்தியலுக்கு எதிராக மக்கள் ஒற்றுமை உருவாக்குவதற்கு தொடர்ச்சியாக அது முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஈரோட்டில் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கம் நம்முடைய அகில இந்திய மாநாட்டின் நோக்கங்களுக்கு வலு சேர்ப்பதாக இருக்கிறது என்ற முறையிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த தலைப்பிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை தோழர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.